இலஞ்சியில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம தென்காசி மாவட்டம் தென்காசியிலேருந்து செங்கோட்டை போகிற ரோட்டில் இலஞ்சி ரொம்ப அழகான ஊர். இந்த அழகான ஊரில் 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1300 ஸ்கொயர் ஃபீட்டில் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு வீடு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. பார்க்கிங்கோட சைஸ் 16க்கு 17, ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீக் வுட். ஹாலோட சைஸ் 16க்கு 17ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் பெரிய ஸ்பேசியஸான ஹாலும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தென்காசியிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. இலஞ்சியில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட சைஸ் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. With storage room, attach bathroom arrange பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்த பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் வந்துடும். ஓப்பன் கிச்சனாக இந்த கிச்சன் செட் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட சைஸ் 10க்கு 10ங்கிற சைஸில் சூப்பராக இருக்குது. இந்த வீட்டோட ரேட் 65 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள். வாங்கன்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.